உலகிலேயே சிறந்த அரிசியாக நம்ம இந்திய நாட்டின் ஒரு குறிப்பிட்ட அரிசி வகையை பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம இந்தியாவுக்கே ரொம்ப பெருமையான விஷயம் சொல்லலாம். அந்த அரிசி எந்த வகை அரிசி அப்படின்ற தகவலை தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. நாம நம்ம இந்தியாவில் எந்த அரிசி இந்த உலகத்தையே வியக்க வச்சுதுன்ற தகவலை பார்க்கலாம். டேஸ்ட் அட்லஸ் அப்படின்ற அந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்த 2023-24 இந்த இடைப்பட்ட தருணங்களில் பார்த்தீங்கன்னா உலகில் இருக்கக்கூடிய அனைத்து அரிசிகளும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த ஆராய்ச்சியில மேற்கொள்றாங்க. அதுல சிறந்த ஒரு அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அரிசி அப்படின்ற அறிவிப்பை தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா உலக வர்த்தகமும் இருக்கட்டும், அது உள்ளூர் வர்த்தகமாக இருந்தாலும் இந்தியாவில் பெரும்பகுதியான மக்களை பார்த்தீங்கன்னா அரிசியை தான் உணவாக எடுத்துப்பாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பெரும்பாலான உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கோதுமை, கோதுமையிலான உணவுகள். ஸோ இது ரெண்டு விஷயம் தான் இந்தியாவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியா சைடு முழுக்க பார்த்தீங்கன்னா அரிசி சார்ந்த உணவுகளை அதிக அளவில் எடுத்துப்பாங்க. வட இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா கோதுமை சார்ந்த உணவுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் ரெண்டு இடத்துலையுமே மிக்சிங்ல இருக்கும். ஆனாலும் அதிக அளவில் இருக்கக்கூடிய உணவுன்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக அரிசியால் ஆன உணவு தான். ஸோ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா நெல் உற்பத்தியும் சரி, நெல் கொள்முதலும் சரி, வெளிநாடுகளுக்கு அரிசியை ஏற்றுமதியிலும் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து வருமானத்தை ஈட்டி வராங்க. இந்திய அரசுக்கு பல்வேறு வருமானங்கள் கிடைக்குதுன்னு கேட்டீங்கன்னா அது இந்தியாவோட விவசாயம் சார்ந்த இது மாதிரியான விஷயங்களால தான். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த தருணம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம டேஸ்ட் அட்லஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த உணவு அப்படின்ற விஷயத்துல வந்து முக்கியமாக பார்க்கப்படுது. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட அரிசி வகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இந்த கிரீடத்தை சூட்டிருக்காங்க. உலகத்திலேயே பெஸ்ட் அரிசி இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த அரிசி தான் அப்படின்ற அந்த பட்டத்தை வந்து நம்ம இந்திய நாட்டு அரிசிக்கு சூட்டியிருக்காங்க. ஸோ இந்திய அளவுல அதிக அளவுல பயிரிடப்படாத அந்த அரிசி வகை தான் பார்த்தீங்கன்னா அந்த கிரீடத்தை வந்து சூட்டியிருக்குன்னு சொல்லலாம். ஸோ எல்லாருக்குமே இந்த அரிசியை சாப்பிடாத இந்தியர்களே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா எந்த விழாக்களானாலும், பண்டிகைகளானாலும், குடும்பத்துல ஒரு நல்ல நிகழ்ச்சி ஆனாலும், எந்த விசேஷமானாலும் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரிசியை நாம பயன்படுத்திடுவோம். ஸோ இப்பவே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிய வந்துட்டு இருக்கோம் நான் எந்த அரிசியை பத்தி சொல்ல போறேன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச பாஸ்மதி ரைஸ். ஸோ பாஸ்மதி அரிசியை தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இல்லை உலக அளவில் பாஸ்மதி அரிசி தான் சிறந்த அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பட்டத்தை வந்து பெற்றிருக்கு. ஸோ பாஸ்மதி ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதோட எதுக்காக இதுக்கான அந்த பரிசு கிடைக்குது, அதாவது உலகத்திலே சிறந்த அரிசியாக தேர்ந்தெடுக்கப்பட காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோடைய நீட்டுத்தன்மை, அதாவது மெலிந்த உருவமாக நீண்டு இருக்கிறது. அதுலேயே முக்கியமான விஷயம் ரொம்ப எளிமையா சமைக்கக்கூடியது. மூன்றாவது விஷயம் அதுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள். ஸோ இது எல்லாமே சேர்ந்துதான் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த அரிசி வகைக்கு, பாஸ்மதி அரிசிக்கு உலகிலே சிறந்த அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டத்தை கொடுத்துருக்காங்க.
ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசி இல்லாத ஃபங்க்ஷனே இல்லைன்னு சொல்லலாம். ஸோ பாஸ்மதி அரிசி இல்லாமல் பிரியாணி இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாஸ்மதி அரிசியில் செஞ்ச பிரியாணி நம்மளுடைய இதயத்தை வந்து கொள்ளை கொண்டு போயிடும். ஸோ நம்ம பிரியாணி அப்படின்னாலே அது பாஸ்மதி ரைஸ் தான். ஸோ பார்க்குற இடமெல்லாம் நீ திரும்பி பார்க்குற பக்கம்லாம் பிரியாணி கடை இருக்குன்னா கண்டிப்பாக அதுக்கு காரணம் பாஸ்மதி ரைஸ்ன்னு சொல்லலாம். ஸோ நம்ம ஒரு ஃபங்க்ஷன், நம்ம வீட்லேயே ஒரு ஃபங்க்ஷன் சொன்னால் நம்ம சாதா ரைஸ் போடலாம்னா இல்லை இல்லை பாஸ்மதி ரைஸே பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு அந்த பாஸ்மதி ரைஸோட சுவை நம்மளை ஆக்கிரமிச்சிருக்குன்னா அதுக்கு இந்த அளவுக்கு வந்து நம்ம அரிசி வந்து முதலிடத்துல பெற்றதுக்கு பெரிய ஆச்சரியமான விஷயம் ஒண்ணுமே இல்லை. அந்த அளவுக்கு டாப் டக்கர் தான் நம்ம பாஸ்மதி ரைஸ். ஸோ நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 34 வகையான அரிசி வகைகள் வந்து பயிரிடப்படுது. ஸோ இதுல வந்து ரொம்ப பிரபலமான ரொம்ப காஸ்ட்லியான அரிசின்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக பாஸ்மதி அரிசி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய அந்த பாஸ்மதி அரிசியில பார்த்தீங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா பல்வேறு வகைகள் இருக்கு. ஸோ அதை பற்றியும் நாம இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ இதுல முதல் இடத்துல இருக்குது பார்த்தீங்கன்னா பாஸ்மதி 217, இதுக்கு அடுத்தபடியா பாஸ்மதி 370. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா டேராடூன் பாஸ்மதி அரிசி, பஞ்சாப் பாஸ்மதி அரிசி, பூசா பாஸ்மதி, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி பாஸ்மதி. இது போல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் அரிசி வகைகள் வந்து பாஸ்மதியிலேயே நிறைய வெரைட்டி இருக்கு. ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் சில வகைகள் இருக்கு. ஹரியானா பாஸ்மதி, மகி சுகந்தா, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தரோரி பாஸ்மதி, அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா ரன்பீர் பாஸ்மதி. ஸோ இது மாதிரி பாஸ்மதியிலையும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக காஸ்ட்லி தான். இதில் ஃபர்ஸ்ட் ஒன்று இருக்கிறது பார்த்தீங்கன்னா பாஸ்மதி 217, இதுதான் வந்து முதலாவது இடத்துல இருக்கு. இதுதான் அதிக சுவை கொண்ட அரிசின்னு சொல்றாங்க. எல்லா அரிசியுமே அதே போலதான் இருக்கும், ஆனால் இது கொஞ்சம் வேறுபட்டது அப்படின்னு பாக்குறாங்க. ஸோ இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரிசி நம்ம இந்தியாவில் தயாரிச்சது நமக்கே பெருமைன்னு சொல்லலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அரிசி உணவு தான் பெரிய உணவாக பார்க்கப்படுது. இன்று வரைக்கும் நாம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் விவசாயத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்யறாங்க. இலவச மின்சாரம் கொடுக்குறாங்க, இலவச லோன் கொடுக்குறாங்க, அரசாங்கம் வந்து விவசாயத்துக்கு வாங்கின கடன்களை தள்ளுபடி பண்றாங்க. இது மாதிரி விவசாயத்தை வளர்க்கறதுக்கான எல்லா நடவடிக்கைகளும் உலக நாடுகள் முதற்கொண்டு இந்தியாவும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக செய்யறாங்கன்றது மிக முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்குமே பசி எடுக்கும், எல்லாருமே சாப்பிட்டாகணும். ஸோ கண்டிப்பா விவசாயம் பண்ணா மட்டும்தான் நம்மளால உணவு உட்கொள்ள முடியும் அப்படின்ற நிலைமை இருக்கு. எல்லாருமே விவசாயத்தை வெறுத்துட்டு வெளியே வந்துட்டு எல்லாருமே சம்பாதிக்கலாம் சம்பாதிக்கலாம் வேலை செய்ய சம்பாதிக்கலாம் போனா நம்மளால சாப்பிட முடியாது. ஸோ கண்டிப்பா நம்ம விவசாயத்தை வளர்க்கணும், விவசாயிகளை மரியாதையோட நடத்தணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க மனம் கஷ்டப்படுற மாதிரி நாம எதையும் செஞ்சிடக்கூடாது. நம்ம அரசாங்கமும் அவங்களுக்கு தேவையான விஷயம் செஞ்சு கொடுக்கணுன்றத இந்த பதிவு மூலியமா நாம தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. விவசாயம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்ற விஷயத்த அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இதுமான அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.